Hi friends, welcome to Shanthi's kitchen. Summer வெக்கேஷனுக்கு ஊருக்கு வந்திருந்தோம். ஊருக்கு வந்த பின்னாடி நாங்கள் ஊர்லேருந்து பெங்களூரில் இருக்க தம்பி வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு Mysore இல் இருக்க சாமுண்டீஸ்வரி டெம்பிளுக்கு போனோம். Mysore லேருந்து பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சாமுண்டி மலை அமைந்துள்ளது. ஸோ இந்த சாமுண்டி மலையினோட உயரம் பார்த்திங்கன்னா ஆயிரம் மீட்டர், அதாவது மூவாயிரத்தி முந்நூறு அடி ஆகும். ஸோ இத்திருக்கோவில் பதினெட்டு மகாசக்தி பீடத்திலிருந்து ஒன்றாக கருதப்படுது. ஸோ புராணங்களின்படி மகிஷாசூரன் என்ற அரக்கன் இந்த பகுதியை ஆண்டு வந்தான். அவன் கொடுமைகள் ரொம்ப அதிகமாக போகவே மக்கள் அம்மனிடம் சரணடைந்தனர். மக்களை காப்பாற்ற அம்மன் சாமுண்டியாக அவதரித்து மகிஷாசூரனை வதம் செய்தாள். ஸோ மகிஷாசுர வர்தினி என்றும் அம்மன் அழைக்கப்பட்டாள். மகிஷன் இந்த இடத்தை ஆண்டதால் இந்த இடம் மகிசூரு என்று அழைக்கப்பட்டது. ஸோ மகிசூரு என்பதற்கு மகிஷாசுர கிராமம் என்று பொருள். ஆங்கிலேயர் மகிசூரு என்ற பெயரை Mysore என்று மாற்றியமைத்தனர். ஸோ பின்னர் கர்நாடக அரசு வந்து இப்பெயரை வந்து மைசூரு என்று மாற்றியமைத்தார்கள். சாமுண்டீஸ்வரி அம்மன் மக்களை காத்ததால Mysore இன் காவல் தெய்வமாக சாமுண்டீஸ்வரி அம்மன் வந்து அழைக்கப்படுகிறாள். ஸோ இந்த சாமுண்டி மலையில் வந்து ரெண்டு பழங்கால கோவில் உள்ளது. ஒன்று வந்து சாமுண்டீஸ்வரி கோவில், இன்னொன்று வந்து மகாபலீஸ்வரர் ஆலயம்.
ஸோ இது போல் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை Subscribe பண்ணலாம், Subscribe பண்ணிடுங்க. அடுத்ததாக புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.